ஐ எஸ் ஐ எஸ் அமைப்பிற்கு ஆட்கள் சேர்த்த வழக்கில் கோவையில் இருவரிடம் என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரணை. இந்தியா முழுமைக்கும் தீவிரவாத செயல்பாடுகளை விசாரணை செய்யும் தேசிய புலனாய்வு அமைப்பான என் ஐ ஏ கோவை பகுதியில் இரண்டு பேரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. கோவை போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த அகமத் அலி என்ற உக்கடம் புல்லுக்காடு பகுதியைச் சேர்ந்த ஜவஹர் சாதிக், காரமடை ஜவஹர் சாதிக் ஆகிய இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஐ எஸ் ஐ எஸ் போன்ற தீவிரவாத அமைப்பிற்காக ஆட்கள் சேர்க்க முயற்சித்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. இவர்கள் இருவரும் அரபிக் கல்லூரியில் பயிலும் மாணவர்களிடம் மூளை சலவை செய்து தீவிரவாத சிந்தனைகளை ஊட்டி அவர்களை அந்த அமைப்பின் வழியில் இழுத்து செல்ல முயன்றதாக சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் கோவை அவிநாசி சாலையில் அமைந்துள்ள பி ஆர் எஸ் காவலர் பயிற்சி பள்ளி அலுவலகத்தில் என் ஐ ஏ அதிகாரிகள் இருவரையும் அழைத்து சென்று விரிவான விசாரணை நடத்தி தற்பொழுது கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக கோவையில் காவல்துறை மற்றும் புலனாய்வு துறைகளில் பரபரப்பு நிலவுகிறது. மேலும் விசாரணையின் பின்னணி குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் வந்த பின்னரே கைது குறித்தான முழு தகவல்கள் தெரியவரும்.
அதான் சொன்னா ஒரு வெள்ளை.